சுவாமிக்கு பிடிச்சு போச்சுன்னா அவன் எந்த இனம், என்ன ஜாதி, எந்த மொழி, எந்த மக்கள், எந்த நாடு, வெள்ளைக்காரனா. இன்னைக்கு அண்ணாமலையை பாருங்க, வெள்ளைக்காரன் அண்ணாமலைக்கு அரோகரான்னு கண்ணில் தண்ணீர் விட்டு அழுகிறான். அவர் அண்ணாமலையாரை பார்த்ததில்லை, தேவாரம் கேட்டதில்லை, திருவாசகம் பாடினது கிடையாது. ஆனாலும் அண்ணாமலையார் உள்ள போய் அவரை உருக்கி நீ வாப்பான்னு கூட்டிட்டு வந்து ஆட்கொண்டுட்டான் அண்ணாமலையார். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீர அற்றார் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாகி அத்தனையும் வேறாகி விண்ணாகி மண்ணாகி அத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்வாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலவர் என்பாவாய். அப்படியே அண்ணாமலையார் அப்படியே உருக்கி கொண்டு வந்துருவார் மாணிக்க வாசகர்.